All India Radio. எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குகிறார் டி.பாஸ்கர் டேவிட் அவர்கள்.
பிரிக்க முடியாது இளமையை, தடுக்க முடியாது முதுமையை, பெற முடியாது இழந்த மதிப்பை, நிறுத்த முடியாது ஓடும் காலத்தை, வாங்க முடியாது தாயின் அன்பை, அழிந்த வாழ்க்கையை திரும்ப பெற முடியாது, அழிக்க முடியாது வாழ்க்கையை திரும்ப பெற முடியாத முற்றிலும் முறிந்த உறவை. இன்று அம்மாவெளி உறவுகள் அமாவாசையாகி போகின்றது. அப்பாவெளி உறவுகள் ஆங்காங்கே மின்மினி பூச்சிகளாய் கண் சிமிட்டுகிறது. வழியில் கிடைத்த உறவுகள் வழிகாட்டிய பலகை போல் சிலருக்கு வாழ்க்கை பயணத்தில் வருகிறார்கள். உறவுக்கும் நட்புக்கும் உள்ள வித்தியாசம் என்னவெனில், உறவு என்பது ஊஞ்சல் மாதிரி, அது சிலரை தாங்கும், சிலரை விழ வைக்கும். ஆனால் நட்பு என்பது பூமி மாதிரி, அது எல்லோரையும் தாங்கும். மனித வாழ்க்கையில் அழுகையும் சிரிப்பும் இரண்டர கலந்த கலவையாகும். இதில் சிரிக்க வைத்த உறவுகள் சில நிமிடங்களே நினைவில் இருக்கும். ஆனால் அழ வைத்த உறவுகள் ஆயுள் முழுவதும் ஆழ் மனதில் இருக்கும். மனித வாழ்வின் வெற்றியும் மகிழ்ச்சியும் உழைப்பால் மட்டும் நிர்ணயிக்கப்படுவதில்லை, நம் கூட வாழும் உறவுகளால் உறுதிப்பட வைக்கின்றன. உறவே மனிதம், உறவே புனிதமாகிறது. உயிர் பிரியும் நேரத்தை விட உறவு பிரியும் நேரம் கொடுமையிலும் கொடுமையானது. மனிதர்கள் உறவில் வாழ்கிறார்கள். குற்றம் பார்க்கின் சுற்றமில்லை. மனிதன் உறவால் வாழ்கிறான். இந்த உறவில் மனிதனுக்கும் கடவுளுக்கும் இடையே உள்ள உறவு, மனிதனுக்கும் அடுத்திருப்பவருக்கும் இடையே உள்ள உறவு, மனிதனுக்கும் இயற்கைக்கும் இடையே உள்ள உறவு, இவை மூன்றும் சரியாகவும் சமமாகவும் இருந்தால் மனிதன் உறவு சமூகமாய் உறவில் உறுதிப்பட்டு வாழலாம். ஒருவருக்கு உலகில் முதல் உறவு பெற்றோர்கள், இரண்டாம் உறவு உடன்பிறப்புகள், மூன்றாம் உறவு கட்டிய மனைவி, நான்காம் உறவு பெற்ற பிள்ளைகள். இவையெல்லாம் இரத்த உறவுகளே. இவ்வுலகில் இரத்த உறவுகளை தாண்டி லட்சிய உறவு ஒன்று இருக்கிறது. இந்த உறவை தவிர்த்து வரும் அனைத்து உறவுகளும் லட்சிய உறவுகளே. ஆயிரம் உண்டு இங்கு ஜாதி, இதில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி. ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தோர் தம்முள் சண்டை செய்தலும் சகோதரர் அன்றோ என்று கூறுகிறார் பாரதி. அண்ணன் தம்பிக்குள் ஆயிரம் உறவுச் சண்டைகள் இருப்பினும் அந்நியனுக்கு இங்கு என்ன வேலை என்கிறார். மனிதன் உறவின்றி வாழ்வில்லை என்பதை கண்ணதாசன் ஆழம் விழுதுபோல் சொந்தம் ஆயிரம் இருந்தும் என்ன வேறு என நீ இருந்தாய், அதனால் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன் என பாடுகிறார். இருக்கும்போது புரிந்து கொண்டு அன்பு காட்டாத எந்த உறவும் இறந்த பின் அழுது நடிப்பதில் எந்த பயனும் இல்லை. நீ வைத்திருக்கும் காரை வைத்தோ அல்லது உன் பணத்தை வைத்தோ உன் வீட்டை வைத்தோ யாரும் உன்னை ஒரு நல்ல மனிதனாக மதிப்பிட மாட்டார்கள். உனது மதிப்பானது சுற்றி உள்ளவர்களிடம் நீ பழகும் விதத்திலும் நீ காட்டும் கருணையிலும் அன்பிலும் உண்மையான உறவிலும் தான் இருக்கிறது. எனவே உண்மையில்லாத உறவுகளிடம் நாம் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நல்லது. அற்ற குளத்தின் அருநீர் பறவை போல் உற்றுளி தீர்வார் உறவு அல்லர், அக்குளத்தில் கொட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போலவே ஒட்டி உறவுவார் உறவு. அதாவது குளத்தில் தண்ணீர் உள்ள போது அதில் உள்ள மீன் மற்றும் மற்ற உயிரினங்கள் பூச்சிகளை தின்றுவிட்டு தண்ணீர் வற்றியதும் விட்டு பிரிகின்ற கொக்கு போல ஒருவரிடம் செல்வம் தீர்ந்தாலும் விட்டு பிரிபவர் உண்மையான உறவினர் ஆக மாட்டார். மாறாக அக்குளத்தில் நீர்க்கொடிகள் நீர் உள்ளபோது செழித்து இருந்து நீர் வற்றிய பிறகும் நீங்காமல் இருந்து வாடி வதங்கி இருப்பது போல ஒருவிடம் செல்வம் உள்ளபோது இருந்தது போலவே செல்வம் தீர்ந்த நிலையிலும் விட்டு பிரியாது இருப்பதுவே உண்மையான உறவின சுற்றத்தார் என்கிறது நீதி பாடல். ஊசி போகிற வழியே நூலும் போவது போல சுற்றத்தார் ஒருவருக்கொருவர் ஆபத்தில் உதவி செய்து கொண்டால் துன்பம் இருக்காது என்கிறது பழமொழி. சில உறவுகள் வாடகை வீடு போன்றது. எவ்வளவுதான் நாம் அன்பு செலுத்தினாலும் அது அவர்களுக்கு தற்காலிகமே. பலர் உங்களது வாழ்வில் வந்து போவார்கள். ஆனால் உண்மையான உறவுகள் எதையாவது உங்களது வாழ்வில் தந்து போவார்கள்.
எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்கியவர் ராமநாதபுரம் மாவட்டம் கல்லிடத்திடல் முனைவர் தி.பாஸ்கர் டேவிட் அவர்கள்.